ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாமக கௌரவ தலைவரான ஜிகே மணி அவர்களோட திருமண விழாவுக்கு வந்து தளபதியோட சன்னான ஜெய்சன் அவர்கள் வந்து போய் அட்டன் பண்ணியிருக்காரு சேலத்தில் போய். ஸோ அதோட இப்போ பிக்ஸ் வந்து பயங்கர ட்ரெண்டாகவும் வைரலும் ஆகிட்டு இருக்கு. அதே மீன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகவும் மாறி இருக்குது. பாமகவோட விழா ஃபங்க்ஷனுக்கு வந்து எதுக்கு இவர் வந்து போய் அட்டன் பண்ணியிருக்காரு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வட்டாரத்தில் வேறு மாதிரியான விஷயங்களாக பேசப்பட்டாங்க. ஸோ அதை வந்து வேறு விதமாகவும் கனெக்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆனால் உண்மையான ரீசன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே மணி அவர்களின் பையன் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் தான் போய் அட்டன் பண்ணியிருக்காரு அவங்க திருமண விழாவை. நமக்கு ஆல்ரெடி தெரியும் ஜெய்சன் சஞ்சய் அவர்கள் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனில் தான் தன்னோட முதல் படத்தை வந்து இயக்குறாரு. ஸோ அதுக்கான ஷார்ட்டான ஷெடியூலும் வந்து ஷூட்டிங் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து வந்திருக்கிறது என்னன்னா ஷூட்டிங் வந்து ஸ்ரீலங்காவில் போய் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் டாக் போயிட்டு இருக்கு. அடுத்த செட் ஆஃப் ஷெடியூல் வந்து போட்டுட்டாங்க. ஸோ இந்த மீன் டைம் வந்து சில கான்ட்ரவர்சியல் போயிட்டு இருக்கும்போது ஒரு பஸ்ஸும் போயிட்டு இருக்குது. லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ஜெய்சன் சஞ்சயோட மூவி வந்து ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் அது உண்மை கிடையாது. ஷெடியூல் படி பக்காவாக போயிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த கட்ட பிளானும் வந்து போட்டுட்டாங்க. ஸோ அதனால் வந்து அது வந்து பொய்யான தகவல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.